ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து சரியாக வராத விஷயங்கள், சரியாக வராத விஷயங்களை நம்ம என்றைக்குமே வந்து ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம கொஞ்சம் இதாகவே எடுத்துக்க வேண்டியது தான். ஏன்னா இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எதுவுமே சரி வரல அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாமே வந்து சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம கடந்து தான் எல்லாத்தையும் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கிற. எந்த விதத்துலேயுமே யாருக்காகவும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் எதையும் வந்து இனிமேலாம் வந்து மாற்றிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணம் தான் நமக்கு இருக்க வேண்டிய ஒரு இது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இதுக்கு மேலே உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து மாறுதல் இருக்கணும், இருக்காமல் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துக்க வேண்டியதுதான். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம அந்த விஷயத்தில் வந்து அதெல்லாம் வந்து சரியான ஒரு இதெல்லாம் நமக்கு கிடைக்குதா, இல்லை அவங்கவுங்களுக்கு தேவையான நியாயங்களை அவங்கவுங்க இது பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து ஒரு இதாக எடுத்துக்கிட்டு போகணுமே தவிர, இல்லை மற்றவங்க என்ன சொல்கிறாங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. புரிஞ்சுக்கிட்டால் நம்மளுக்கு அதை விட ஒரு நன்மைங்கிறது கிடையாது. எதையுமே நம்ம வந்து கிடைக்கணுங்கிறதெல்லாம் நம்ம ஒரு சில விஷயங்கள்ல எதிர்பார்க்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து நினைக்கிறேனே தவிர, இதுக்கு அடுத்தது எங்கெல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம யாருக்கும் எதுக்காகவும் ஒரு விஷயத்தில் வந்து இறங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எந்த விதத்துலேயுமே உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ஞாபகப்படுத்திக்கிட்டீங்கனாலே வாழ்க்கையில் போதும். அதுக்கு மேலே யாரும் யாரையும் வந்து சார்ந்தே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு இதுக்கான ஒரு காரணமாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே எந்த விதத்துலேயுமே வந்து ஒரு சரியான ஒரு பக்குவம் கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்ம ஒரு இது பண்ணிக்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர, அதில் நம்மளுக்கு சரியில்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நினச்சிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது எதுவுமே கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே ஒரு சில விஷயங்களை சார்ந்தே தான் வாழ்க்கையை நம்மளுக்கு போயிட்டுருக்கு. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தான் போகணும். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து நம்ம மாற்றிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே நீங்கள் வந்து எதையுமே வந்து மாற்றிக்கணும் இது பண்ணணுங்கிற அவசியம்லாம் வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான இதை பார்ப்போம். அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் நம்ம அதெல்லாம் வந்து வேண்டான்னு இருப்போமே தவிர அதுக்கு இடையில நம்ம வந்து இவங்களையெல்லாம் சொல்லணுங்கிறதெல்லாம் வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சரிதான். நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த நேரத்தில் வேணுமோ அதை அதை பார்த்துக்கங்க. எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான இதை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ஓகே ஓகேப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த நேரத்துலையுமே வந்து உங்களை நான் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாத்துலேயும் நான் தான் வந்து ஒரு இதாக இருக்கிறேனே தவிர உங்களுக்கு நான் வந்து எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு நான் நினைக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து எதையுமே வந்து முக்கால்வாசி சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எந்த நேரத்தில் எதுக்காக வந்து நம்ம காரணத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியங்கிறது இருக்குது அப்படின்ட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன்.